Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
இது வந்து அந்த காலத்தில் எயிட்டிஸ்லலாம் பொதுக்கூட்டத்தில் மாட்டை கழட்டிக்குவாங்க. அந்த மாதிரி தமிழிசை பிரச்சாரம் பண்ணும்போது ப்ளூ ஃபிலிமை போட்டு தமிழிசைக்கு கொலை மிரட்டல் விட்டாங்களா? வயசு வயசானால நம்ம அப்பத்தான் கூட பார்க்காம. amitshah ஒரு பக்கம் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லி edappadi வந்து ஒரு வாரமாக அடித்து வீட்டில் இருக்கிறதெல்லாம் உடச்சிருக்காரு. படித்து ஐபிஎஸ் பாஸ் பண்ணி மேலே போகிறாப்புல, அரசியல் கட்சிக்கு போய் தலைவன் ஆகிறாப்புல. அந்த அதே மனிதனை கொண்டு வந்து திருப்பி ஆடு மேய்க்க விட்டாப்புல இல்லை edappadi. அசால்ட்டாக பண்ணிட்டார்ல edappadi. யார் எவ்வளோ பெரிய அரசியல் ஞானின்றது புரிஞ்சுக்கணும். கூட்டணி ஆட்சின்றார். நயினார் நாகேந்திரன் அது புரியாமல் ஹிந்தி தெரியாமல் அவர் ஒன்று சொல்கிறார். annamalai இதுக்குள்ளே பூந்து நின்னால தான் அந்த கட்சி வளர்ந்துச்சு. உண்மையிலே annamalai தான் கட்சி வளர்ந்துச்சு. மாநில கட்சிக்கும் மத்திய கட்சிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நீ என்ன தான் தேய்ச்சிங்க சீட்டை தேய்ச்சிங்கனாலும் உங்களை தூக்கி அப்படி கிணத்துல போட்டுருவாங்க. ஒரு அடியாளாக மத்திய அரசின் மத்திய பாஜகவின் அடியாளாக செயல்பட்ட annamalai, இப்போ annamalai யார் பாதுகாப்பு?
ரொம்ப பேச மாட்டாரு, நான் வாயை மூடிட்டு இருக்கேன் சில விஷயங்கள்ல அப்படிங்கிறத நான் சுக்கமா சொல்றாரு. ஆனா பாஜகவுடைய தொண்டனுங்கிறாரு.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா, புது ட்ரெண்டாக கட்சிக்குள்ளே இருந்தே கட்சியை உடைக்கிற வேலையை செய்து கொண்டிருக்காங்க. இவங்க வாழவே விடக்கூடாது பாஜகவை, நம்ம தானே அந்த கட்சியை வளர்த்தோம், நம்மளே அழிச்சிருவோம். ஐம்பது வருஷமாக இருக்க கட்சி அதோட செங்கலை உருவிடுவேன்னாரு. செங்கலை உருவுற நேரத்தில் பின்னாடி அன்றாயிரம் உருவி விட்டாங்க இங்கே திமுக. திமுக வந்துட்டாருன்னா செந்தில் பாலாஜி இவர் சேர்ந்தாருன்னு வைங்க, நீ நான் மட்டும் பேக் பைப்பர் விளம்பரம் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி ஆகும். ஐயா கடை விட annamalai யோட நிலை.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், பாஜகவுடைய முன்னாள் தலைவர், தர காவல்துறை அதிகாரி, தற்போது பாஜகவுடைய உண்மை தொண்டன், அவர் amitshahக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறதாக ஒரு தகவல். இன்னொன்று வந்து seeman உடன் ஒரு ரகசிய கூட்டணிங்கிற மாதிரிலாம் ஒரு டாக் போயிட்டு இருக்கு. பாஜகவிலேருந்து annamalai வந்து ஓரங்கட்டப்படுறாரா?
ஓரங்கட்டப்படல, ஒழித்து கட்டப்படுகிறார். ஓரங்கட்டுறதுன்றது சும்மா தள்ளி நில்லுன்ற மாதிரி. இது வந்து புல்டோசரை வந்து ஏற்றுறது அந்த மாதிரி. annamalai வந்து பாஜக வந்து ஒரு கலகலப்பு கலகலக்க வைத்து விட்டார். அதில் நீண்ட நாளாக இந்த மரம் செடி கொடியெல்லாம் வெட்டி விட்டார். போன்சாய் மரம், ஆலமரம், முருங்கை மரம், தூங்குமுஞ்சி மரம் எல்லாத்தையும் வெட்டி மொட்டை ஆக்கி விட்டு வேறு விவசாயம் பண்ணிட்டார். தென்னந்தோப்பில் உள்ள தென்னை மரத்தை பூரா வெட்டிட்டு கரும்பு தோட்டம் போடுற மாதிரி பண்ணி விட்டாப்புல. இப்போ அதில் வந்து என்ன ஆகிப்போச்சுன்னா, பாதியில் வர விவசாயத்தை துரத்தி விட்டதுனால என்ன ஆச்சுன்னா, தென்னை மரமும் போச்சு, புதுசாக வச்ச செடிக்கு அவனும் தண்ணி ஊற்றுற மாட்டான்ற ஒரு நிலைமையில் இருக்கார். annamalai யை டோட்டலாக ஒழிச்சு கட்டி அரசியலிருந்தே தூக்கணுன்றது தான் அவர்களோட.
amitshahவே ஆசைப்படுறாரு தானே சார்?
பதவி தரல, இல்லை ஆசைப்படலன்னா அதை கொடுத்து ஆசைப்பட்டால் தான் கொடுத்துருப்பார்ல. annamalai யை அங்கீகரிச்சிருந்தா தான் அவருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க. இதுதான் சொல்கிறது சொல்கிறது என்னென்னா, மாநில கட்சிக்கும் மத்திய கட்சிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நீ என்னதான் தேய்ச்சிங்க சீட்டை தேய்ச்சிங்கனாலும் உங்களை தூக்கி அப்படி கிணத்துல போட்டுருவாங்கன்றது அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி மூணு வருஷம்தான். அதுக்காக தான் ஏன் காங்கிரஸ் வீக்காக போச்சுன்னா, ரெண்டு வருஷம் வச்சுருப்பான், மூணு வருஷம் வச்சுருப்பான், இன்னும் நாலு பேர் போய் இப்போ போட்டு விடுவான், இவனை தூக்கிட்டு அவனை போடுவான், அவரை தூக்கிட்டு இவரை போடுவாங்க. இவர்களுக்கு விசுவாசமாக இருந்தாலும் சரி, இவர்கள் நம்பி யாரையும் பகைச்சிக்கிட்டாலும் சரி, நம்ம தான் நாசம்ன்றது காங்கிரஸில் உள்ள எல்லா தலைவர்களுக்கும் தெரியும். சரி, எப்படியாவது எவனையா போட்டு விட்டு தலைவர் ஆகிட்டானோ ரெண்டு மூணு வருஷம் இருப்போம், நல்லா சம்பாரிச்சிட்டு அப்படியே ஒதுங்கி போயிடுவோன்றது தான் காங்கிரஸில் உள்ள பொதுவான, எல்லாரும் நம்ம சொல்ல முடியாது, பொதுவான விஷயம். அதுதான் bjp நடக்கும். திமுக எதிர்த்து சி திமுகவை வந்து செங்கல் செங்கலாக உருவுவேன்னு சொன்ன ஆள் யார்?
annamalai.
திமுகவையே ஐம்பது அறுபது வருஷமாக இருக்கக்கூடிய கட்சி, இந்த ஊரில் முப்பது வருஷமாக ஆட்சியில் இருந்த கட்சி, அந்த கட்சி ஆஃபீஸை வந்து செங்கல் செங்கலாக உருவேன்னா இப்போ எவ்வளோ தெனாவட்டு தைரியம் இருக்கும். அது யார் காரணம்? மத்திய அரசு தான் காரணம். நீ என்ன வேணாலும் சரியா பார்த்துக்கலான்னா அப்போ இறங்கி அடிக்கும்போது இவ காப்பாற்றணும்ல, உனக்காக தானே அடியாளாக நான் செயல்படுறேன். இப்போ நீங்கள் ரெண்டு அடியாளை வச்சுக்கிங்க கூடயே பாதுகாப்புக்கு, அவனை திடீர்னு ரோட்டில் போகிற வரவெல்லாம் பிடிச்சி அடித்தான்னு வைங்க, நீங்கள் சரி தம்பி தானே அடிக்கிறேன் அடித்து போட்டுன்னு விட்டிங்கன்னா எப்படி உங்களுக்கு அடுத்து அடுத்து அவன் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை தான் போட்டு தள்ளணும்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடியாளாக மத்திய அரசின் மத்திய பாஜகவின் அடியாளாக செயல்பட்ட annamalai இறங்கி அடித்த உடனே இப்போ இப்போ annamalai யார் பாதுகாப்பு?
யாருமே இல்லை, நடுத்தரில் நிற்கிறார் மாதிரி இருக்கு.
அப்போ இப்போ annamalai வந்து தனி கட்சி ஆரம்பித்தா திமுக துவம்சம் பண்ணிவிடும். annamalai வெளியே வந்தால் சீன் முடிஞ்சு. மத்திய அரசுடைய பாதுகாப்புலாம்
அந்த டாக்கு போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க சார். இப்போ இவருடைய சமீபத்தில் பத்திரிகையாளர் சந்திப்புலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேச மாட்டாரு, நான் வாயை மூடிட்டு இருக்கேன் சில விஷயங்கள்ல அப்படிங்கிறத நான் சுக்கமா சொல்றாரு.
என்ன டாக்? ம்
ஆனா பாஜகவுடைய தொண்டனுங்கிறாரு.
அது வந்து என்னென்னா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா, புது ட்ரெண்டாக கட்சிக்குள்ளே இருந்தே கட்சியை உடைக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்.
அது உண்மைதான் சார்.
நூற்றுக்கு நூறு நீங்கள் பேசுனதை பார்த்தாலே தெரியும்.
ஆ ம்
உள்ளே இருந்தேன்னா edappadi இப்படி சார் bjp யை ஃபுல்லாக ஜெயிக்கும்னு கொண்டு போய் ஆனால் நான் அடிச்சு பாடுறான்றக்காக தான் அண்ணன் மேலே கை வச்சிருக்காடா, வடிவேல் கூட்டம்லாம் ஒரு ரவுடியை சாணிட்டே நான் பாட்டுக்கு நின்று கூட்டம் வந்து சாணி அடி வாங்க வச்சிருக்கியாடா, உன்னையத்தாண்டா நான் தேடிக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி நீங்கள் அந்த மாதிரி இப்போ edappadi யை தூண்டி விட்டு மோத விடுறது யாரையும், edappadi யும் தமிழ்நாடு பாஜக தலைவரையும் மோத விட்டு பாஜகவே ஜெயிச்சிரும், edappadi இருக்குது, நாங்களே பதினெட்டு பர்சன்ட் அவங்க இருபது பர்சன்ட் வச்சுருக்கான், ஃபிஃப்டி ஃபிஃப்டி கேளு அப்படின்னா என்ன ஆகும்?
அந்த மாதிரி
இன்னும் edappadi க்கு எரிச்சல் ஏற்படுது. amitshah ஒரு பக்கம் வந்து கூட்டணி ஆச்சுன்னு சொல்லி edappadi வந்து ஒரு வாரமாக அடித்து வீட்டில் இருக்கிறதெல்லாம் உடச்சிருக்காரு. பாட்டில் கீட்டில் எல்லாம் இது கண்ணாடி டேபிளெல்லாம் போட்டு அடிச்சிருக்காரு. ஏன்னா வெளியில் ஒன்றும் பேச முடியல, வெளியில் ஒன்றும் பண்ண முடியல. பேட்டி கொடுத்தா பாஜக கூட்டணியில் கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலும் அசிங்கம், இல்லைன்னு சொன்னாலும் முதலாளிகள் ஆப்பு வச்சுருவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அவரே வெளியே வர்றதே இல்லை. வீட்டு வாசல்லே இப்போ வாக்கிங் போகிறது கூட உள்ளுக்குள்ளேயே தான் போயிட்டு இருக்காரு, வீட்டுக்குள்ளேயே. அப்படி ஒரு நிலைமையில இருக்கும்போது இவரும் தூண்டி விட்டு edappadi க்கும் இவருக்கு சண்டை இழுத்து வர்றது யார்? தமிழ்நாடு பாஜக தலைவருக்கு சண்டை இழுத்து விட்டு இந்த கூட்டணியை உடச்சிடணுன்றதுல annamalai நம்ம நாசமாக போனாலும் பரவாயில்ல, இவனே முடிச்சு கட்டிடணும், இவங்க வாழவே விடக்கூடாது பாஜகவை, நம்ம தானே அந்த கட்சியை வளர்த்தோம், நம்மளே அழிச்சிருவோம் அப்படின்னு செயல்படுறாரு.
பாஜக
நம்ம சொல்லலை இதையும்.
பாஜகவை வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கணும்னு annamalai ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு. வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஓப்பனா முடிச்சுட்டாங்க, போட்டு உடைச்சிட்டாங்க. ஒரு பக்கம் நயினார் வந்து இல்லை edappadi தான் முதலமைச்சருங்கிறாரு. ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஓடுது. அப்ப இதுல இருந்தே நம்ம ஒரு ஒரு விஷயம் புரிய வருது.
இல்லை, இதில் வந்து ஒரு வருஷம் புரியுது அவங்களுக்கு இந்த விஷயம். ஏங்க இவங்க பண்ணுற கூத்தை பார்த்து அவங்க என்ன பண்ணுறான்னு அவனே புரியலன்னுட்டு இருக்கான், அவங்களுக்கு மட்டும் புரிஞ்சிச்சுன்னா பெரிய விஷயந்தான் உங்கள் சேனல். அந்த மாதிரி அவரை தூண்டி விட்டு எப்படி edappadi யை தெருவில் நிறுத்தணும்னு ஒரு குரூப்பு, admk அழிச்சிடணும்னு ஒரு குரூப்பு, பாஜக மண்ணள்ளி போட்டுடணும்னு ஒரு குரூப்பு. இப்படி வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் குழம்பி குடிச்சாரா அவங்களே அழிஞ்சிடுவாங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு எலெக்ஷன் நெருங்க நெருங்க. ஏன்னா மோ அங்கே அண்டா சேட் இருக்காரு, அவர் வந்து ஒன்று சொல்கிறாரு, இவங்க அண்டா அடகு வச்சுருக்காங்கல்ல அந்த சேட்டுக்கிட்ட, அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா இந்த மாதிரி கூட்டணி ஆட்சின்றார்.
நீங்க சேட்டுன்னா யாரை சொல்றீங்க?
சேட்டு எங்கே இருப்பாங்க?
வட மாநிலத்தில்
கேரளாவில் பிறந்தவனை சேட்டுன்னு சொல்ல மாட்டாங்கல்ல, நார்த் மெட்ராஸில் பிறந்தவனை சேட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. சேட்டுன்னு யாரை சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சேட்டுகிட்ட தான் இவங்க அண்டா அடகு வச்சுருக்காங்க, அதிமுகன்ற அண்டாவை. ஸோ இப்போ என்ன அப்படின்னா அவர் வந்து சேட்டு சொல்கிறாரு அண்டா எங்களுக்கு தான் சொந்தம். இல்லைங்க நாங்கள் எவ்வளோ வட்டி
சொல்றத பாரு சார், ஒரு படத்துல வடிவேல்கிட்ட வெள்ளி செங் வெள்ளின்னு சொல்லி செங்கற்கல்லை கொடுத்துட்டு போயிடுவான், உடச்சு பார்ப்பான்ல,
அதே மாதிரி தான். ஆனால் எடப்பாடியார் வச்சது அண்டா தான், அதை பார்த்து தான் அவங்க வாங்கியிருக்காங்க. அதனாலும் இப்போ என்ன தரமாட்டேன்றாங்க, இவர் வட்டி தந்துறேன் எல்லான்ற எங்களுக்கு அண்டாவை கொடுத்துருங்கன்னா அதை என்கிட்ட கொடுத்துட்டேன் இவ்வளோ நாள் இருக்குல்ல, நாங்கள் அதில் புழங்கிட்டோம், அதை நாங்கள் வச்சுக்கிறோம், ஓ உனக்கு எத்தனை சீட்டு வேணும் கேளுன்றாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறோம்னா அவர் அப்படி சொல்கிறார் கூட்டணி ஆட்சின்றார். நயினார் நாகேந்திரன் அது புரியாமல் ஹிந்தி தெரியாமல் அவர் ஒன்று சொல்கிறாரு. annamalai இதுக்குள்ளே பூந்து நின்னால தான் அந்த கட்சி வளர்ந்துச்சு. உண்மையிலே அண்ணாமலைனால தான் கட்சி வளர்ந்துச்சு.
பெரிய பங்கு இருக்குது சார்.
ஸோ அப்படி அந்த அண்ணாமலையவே துரத்தி விட்டாங்க அப்படிங்கும்போது திமுக அலுவலகத்தையும் செங்கல் செங்கலாக பிரிப்பேன்ற வார்த்தையை அவ்வளோ தைரியமாக சொன்ன ஒரே ஆள் யார்? annamalai தான். திமுக சப்போர்ட்டுக்காக சொல்லலை, ஐம்பது வருஷமாக இருக்க கட்சி அதோட செங்கலை உருவிடுவேன்னாரு. செங்கலை உருவுற நேரத்தில் பின்னாடி அன்றாயிரம் உருவி விட்டாங்க அவங்க திமுக. அது திமுக கூட உருவலை, அன்றாயிரம் சரியாக கட்டாதனால அந்த செங்கலை உருவும்போது ஆடி ஆடி அன்றாயிரம் annamalai அன்றாயிரம் அதுவாக.
ஆனா சார் இப்போ ஒரு admk மேல கோபமா இருக்காரு, அதிருப்தியா இருக்காருங்கிறது வெளிப்படையா தெரியுது. ஆனா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் edappadi தானே சார்?
அது ஜாதி சண்டை, அவங்களுக்குள்ள சொந்தக்காரவங்களுக்குள்ள நடந்த சண்டை, பெரிய கவுண்டர் சின்ன கவுண்டர் சண்டை, அது ஒரு பக்கம் இருக்குது. பட் அது இருந்தால் கூட பெரிய கவுண்டர் பவர்ஃபுல்லான ஆள் நீங்கள், உங்களுக்கு தெரியாது. இந்த இப்போ எம்ஜிஆர் படம் பத்து படம் பேர் சொல்லுங்கன்னா கூட அவருக்கு தெரியாது. ஆனால் ஒரு நாட்டோட நாலு வருஷம் அந்த கட்சியோட எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சியோட முதலமைச்சராக இருந்துட்டார்ல, அப்போ அவர் பெரிய ஆளா இவர் பெரிய ஆளா? இவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவர் பெரிய ஆள் யார்? எடப்பாடியார். ஸோ அதனால் எடப்பாடியார் இப்போ அவர் தான் பெரிய கவுண்டர், இவர் சின்ன கவு ஸ்மால் கவுண்டர், ஒன்றும் பண்ண முடியாது. கடைசி எடப்பாடியார் சொன்ன சபதத்தை வீட்டில் சொன்னாராம், அவனை திருப்பி ஆடு மேய்க்கிற இடத்துக்கே நான் அனுப்பலைன்னா நான் இந்த அரசியலை விட்டே போயிடுறேன். அதே மாதிரி மேய்க்க விட்டார்ல. ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு சிறுவன், ஸ்கூலுக்கும் போயிட்டு நல்லா படிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்த ஒரு சிறுவனை படித்து ஐபிஎஸ் பாஸ் பண்ணி மேலே போகிறாப்புல, அரசியல் கட்சிக்கு போய் தலைவன் ஆகிறாப்புல. அந்த அதே மனிதனை கொண்டு வந்து திருப்பி ஆடு மேய்க்க விட்டாப்புல இல்லை edappadi. ஆனால் edappadi என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார் தெரியுமா? எடப்பாடியார் அவர் தொழில் என்ன?
மார்க்கெட்டில் விவசாயம்னு சொல்கிறாரு அவர்.
விவசாயம் எல்லாருக்கும் அங்கே இடம் இருக்கும். பழைய சாக்கு வியாபாரம் பார்த்துட்டு இருந்தவர் தான் எடப்பாடியார். சாக்கு ஹோல்சேலாக பழைய சாக்கு, சாக்கு அப்புறம் மார்க்கெட்டில் இல்லாமல் மந்தவெளியிலையா இருக்கும்.
அதான் மார்க்கெட்டில் ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, மார்க்கெட் வியாபாரம்
அது இல்லை காம்பு மாலில் போட்டால் இருக்கும். மார்க்கெட்டில் இல்லாமல் மால்லையா சாக்கு விற்றுட்டு இருப்பான்.
இல்லை சார், நான் கொஞ்சம் டீசெண்டாக சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
டீசெண்டாக இது சாக்கு சாக்கு தானே, அது டீசெண்டாக சொன்னாலும் அது வேறு பேர் இருக்குமா. அது மாதிரி சாக்கு வியாபாரம் பார்த்துட்டு இருந்தார். அவர் போய் திருப்பி சாக்கு வியாபாரம் பார்க்க போயிருந்தாருன்னா annamalaiக்கு வெற்றி. இவ்வளோ ட்ராவலு முதலமைச்சர் ஆகணும்னா ஒருத்தரை மீண்டும் சாக்கு வியாபாரம் பார்க்க அனுப்புகிறேன் அப்படின்னு அசால்ட்டாக பண்ணிட்டார்ல எடப்பாடியார். எவ்வளோ பெரிய அரசியல் ஞானின்றது புரிஞ்சுக்கிறீங்களா? அப்போ திருப்பி ஆடு மேய்க்க விட்டாப்புல இல்லை. annamalai பேட்டி சொன்ன தெரியுமில்ல, ஆடு மாடுகளை பார்த்துட்டு நான் அமைதியாக இருக்கேன் வீட்டில் முடிஞ்சா. அப்போ பெரிய கவுண்டர் தானே ஜெயிச்சார். ஆடு மாடுகள் மேய்க்க விட்டது மட்டும் இல்லாமல் திருப்பியும் இப்போ டோட்டலாக வேலையும் போச்சு. கொஞ்ச நாள் வாடகை கொடுத்தான் ஈசிஆர் வீட்டுக்கு, அது கொஞ்சம் சம்பாரிச்சாப்ப வெளிநாட்டில் செட்டில் ஆயிரும்.
இருந்தாலும் அந்த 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 அதிகாரம் இல்லாமல் இருக்க முடியாதுல்ல சார் அண்ணாமலைனால.
அதுக்கு என்ன பண்ணுறது? வயசாகிடுச்சுன்னா
அதுக்காக தான் வந்து seemanோட ரகசிய சந்திப்பு, தனி கட்சி தொடக்கம், என்னென்னமோ தகவல் வருதே, அதெல்லாம் செல்ஃப் எடுக்குமாங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல.
இல்லை செல்ஃப் எடுக்குதோ இல்லையோ, bjp விட்டு வெளியில் வந்தாலே annamalai சீன் முடிஞ்சுச்சு. புரியுதா உங்களுக்கு? bjp விட்டு annamalai வெளியே வந்தால் இப்போ ஆயா கடையில் உள்ள வடை மாதிரி தான் annamalai. ஆயா உட்காந்து சுட்டுக்கிட்டு இருக்கும்போது நாலு காக்கா தூக்க பார்த்துட்டு தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? பார்த்துருக்கீங்களா ஆயா கடை இதெல்லாம் வடை சுடுறதெல்லாம்?
பெரிய ஸ்டோரி ஆச்சு சார் அது.
ஒரு சின்ன பிள்ளையில ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க. ஆனால் உண்மையான ஆயா கடை வச்சுருக்கிறத பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறேன். பார்க்கும்போது அங்கே நாலு காக்கா நிற்கும். அது எப்படா வடையை தூக்கலான்னு இருக்கும். ஆயா விடாது. ஆனால் ஆயா விட்டு வடை தனியாக ஆயா மட்டும் எந்திரிச்சு சில்லறை மாற்ற போச்சுன்னா என்ன ஆகும்? சர சரன்னு பத்து காக்கா வந்து வடையை கொத்திட்டு. இந்த நிலைமையில தான் ஆயா கடை வடை மாதிரி தான் இப்போ annamalaiயோட நிலை. ஆயா கடை வடை annamalaiயோட நிலை இப்படிதான் இருக்குது.
சரி, இப்போ வித் வித்து பாஜக வித்தவுட் பாஜக அப்படி அந்த ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும் annamalaiக்கு?
அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆயா கடை வடை தான்னு.
ம்
யார் annamalai? ஆயா திரும்பிச்சுன்னா காக்கா தூக்கிட்டு போயிடும். கொலவெறியில் இருக்காங்க யார்? எந்த கட்சி கொலவெறியில் இருக்காங்க?
ஏடிஎம் ஏடிஎம்கே
அண்ணாமலைன்னா ஏடிஎம்கே.
ஆ ஆ
வேற யார்? மித்தவங்களாம் நண்பர்களா?
ம் எல்லாருமே எதிரி தானே.
dmk நண்பர்களா? ஐயா ராமதாஸ் அவர்கள் கூட கொந்தளிச்சு போயிருக்கார்.
ஆமாம், அவங்க பிரச்சனையும்
தூங்கிக்கிட்டு இருந்தேன் தம்பி, காலங்காத்தால என் வீட்டில் வந்து பாரத் மாதா கி ஜெய் ஜெய் ஸ்ரீராம்ன்றாங்க தம்பி. யார் தம்பி இவங்க? என்னைய கூட்டு போயிட்டான் அந்த தம்பி, கருப்பாக நின்றுருந்தான் காலையில் அப்படின்னு. அதான் annamalai.
அதான் இப்போ ஒரு
அவர் குடும்பத்திலே குழப்பம் என்னைக்கு வருது? என்னையிலேருந்து வருது? annamalai வீட்டுக்குள்ளே பூந்ததுலேருந்து தான் வருது.
எல்லா கட்சியிலையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டாரு போல.
அப்படி இருக்கு. என்னுடைய மதிப்புக்குரிய ஐயா ராமதாஸ் தமிழ் குடிதாங்கி, அவரே கொத்தி கொண்டு போய் சேவிட்டது யார்? annamalai. அவர் வீட்டு தோட்டத்திலே தைரியமாக போய் ஜெய் ஸ்ரீராம் கத்துனது யார்? அப்போ பாமக இருப்பவர்களும் கொலவெறியில் இருக்காங்க.
admk கொலவெறியில் இருக்குது. திமுக செங்கலை உருவுவேன்னு சொன்னதோட அவங்க செங்கல் உருவிட்டாங்க, அவங்களும் கொலவெறியில் இருக்காங்க. எல்லாம் இருக்குது. seeman மட்டும்தான் இருக்காப்புல.
இப்போ சீமானோட ரகசிய உறவு, நெருக்கமான உறவு,
சீமானோட ரகசிய உறவை வச்சு என்னங்க நீங்கள் பண்ண போறீங்க?
அதான் நெருக்கமான உறவு, இந்த மாதிரி எல்லாம் வருது சார்.
அதான் வச்சு என்ன பண்ணுவீங்க?
இப்போ இதில் ஒரு விஷயம் நமக்கு என்னன்னா, seeman அப்படி தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு, இல்லை சீமானோட போறாரு அப்படின்னாலுமே seeman தமிழ் தேசியம் பேசுறவர், இவர் தேசியம் பேசுறவர், எப்படி சார் அது ஈக்குவல் ஆகும்?
இல்லை இல்லை, இவரும் வந்துடுவார். நான் ஒரு வகையில் இவர் வெளியில் வந்தாருன்னா பாராட்டுவேன். யார்? annamalai. annamalai தமிழர்களுக்காக பெரியாருக்கு அப்புறம் வந்து திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களோட செய்யாத சாதனையெல்லாம் செஞ்சு பாஜகலேருந்து அந்த கும்பலை தோட்டத்தில் அடியோட உரட்டி விரட்டிருக்காப்புல இல்லை, வேரோட பிடிங்கி போட்டாப்புல இல்லை.
என்ன சாதனை சார்?
ஆமாம், அதனால தான் அவங்க கொலவெறியாக திருப்பி அடிக்கிறாங்க. annamalai வெளியில் வந்தால் நிச்சயமாக நம்மளாம் சப்போர்ட் பண்ணுவோம்.
திமுக இணையற வாய்ப்பு இருக்கா சார்?
உடனே சேர்த்துக்குவாங்க. திமுகவில் வந்தால் உடனே சேர்த்துக்குவாங்க. ஏன்னா இது திமுக annamalai வந்தால் ஒரு பெரிய பிரச்சார பீரங்கி அவர் பயன்படுத்தும். இப்போ வரேன்னு சொல்ல சொல்லுங்கள். அவர் திமுக annamalai வந்தால் அப்படியே கொத்திடுவாங்க. கொத்திட்டு இந்த படம் காளின்னு ஒரு படம் வந்துச்சு, பழைய ரஜினி படம். அதில் விஜயகுமார் பெரிய ரவுடி, ரஜினியும் பெரிய ரவுடி, ரெண்டு பேரும் ஒரே கத்தி, ஒரேல எப்படி ரெண்டு கத்தி இருக்கும் போவாங்க. அவருக்கு சீட்டு ஒதுக்கியிருப்பாங்க பாரில் தனியாக, அதில் போய் ரஜினி உட்காந்துருவார். அவர் வருவார்னு சொல்லி பேரர் எந்திரிக்க சொல்லுவான், சண்டை இப்படிலாம் போயிட்டுருக்கும். ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. யார்? விஜயகுமார் ரஜினி கேரக்டர் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா பார்லேருந்து எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடுவாங்க. எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணி கடைசியில் டான், பெரிய டானே காலி பண்ணுவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து திமுக வந்துட்டாருன்னா செந்தில் பாலாஜி இவரும் சேர்ந்தாருன்னு வைங்க, நீ நான் மட்டும் பேக் பைப்பர் விளம்பரம் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி ஆகும். பேக் பைப்பர் விளம்பரம் பார்த்தது இல்லையா நீங்கள்? அம்ஜத் கானா அவர் வருவார், நீ நான் மற்றும் பேக் பைப்பர் அப்படின்னாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்த்தாங்கன்னா கொங்கு பெல்ட்டே கா பாகாக்கா கொங் கொங்கு பெல்ட்டே காலியாயிரும், டோட்டலாக முடிஞ்சு போயிடும்.
அப்போ பாஜகவை முழுமையாக அழிச்சிருவாரு. ம், திமுகவுடைய கோட்டை தான்.
பெரிய கவுண்டரோட ஆட்டமும் காலியாயிரும் admk.
ம்
அதனால் annamalai வந்தால் திமுக சேர்ப்பு.
சார். ஆனால் இப்போ edappadi யை அழிக்கிறதுக்கும் அதிமுகவை edappadi கிட்டேருந்து காலி பண்ணுறதுக்கும் annamalai வியூகங்கள்லாம் வகுக்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது கொங்குல மெயினாக பண்ணிட்டு இருக்காருங்கிறாங்க. அது உண்மையா என்னன்னு தெரியும்.
ஆமாம், அவர் பண்ணிட்டு தான் இருக்கார்.
செந்தில் பாலாஜியோட கை கோத்துட்டு இருக்காருங்கிற தகவல்லாம் வருதே சார்.
இல்லை கோர்க்கலாம், அதுவும் நான் அரசியலில் எது வேணாலும் நடக்கும்.
அதெல்லாம் ம்
annamalai வந்து பாஜக விட்டு வெளியில் வந்தால் சங்கிகள் ஒரு சில குறி குறிப்பிட்ட ஆட்கள் இருப்பாங்க, அவங்க பூராமே annamalai விட்டு வெளில போயிடுவாங்க. சில பேர் annamalai யோட தைரியத்துக்காக annamalai கூட இருப்பாங்க. இப்படின்னா பல குழப்படிகள் வரும். அதுக்கப்புறம் அதில் ஒரு ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு நோட்டா கீழே போய் சீமானோட கூட்டணி அதுதான் போடுறது. எடுத்தவொடனே போய் நோட்டா கீழே வாங்காமல் சீமானை கூட்டம் பண்ணி seeman ஓட்டை சொ சுரண்டுறது. அந்த ஆறு ஏழு பர்சன்ட் இருக்குல்ல, நம்மது ஒரு பர்சன்ட் தான் எட்டு பர்சன்ட் போட்டு
அது எத்தனை பேர் தான் சார் போட்டி போடுறது இதுக்கு?
அதான் அந்த அந்த இதை தூக்குறது போட்டிருக்காரு.
இப்போ விஜய் ஒரு பக்கம் அதுக்கு தான் போட்டி போட்டுட்டு இருக்காரு.
இப்போ மொத்தத்தில் சீமானை முடிக்கிறதுக்கு தான் எல்லாம் முடிவு பண்ணுறாங்க. எல்லாம் அப்படி போயிட்டுருக்கு, பார்க்கலாம் என்ன நடக்கும்.
annamalai வந்து தலைவராக இருக்கிறப்ப பாஜகவில் வந்து நிறைய குற்றவாளிகளை சேர்த்ததா வந்து ஒரு பெரிய அது வந்து அது வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களே ரகசியமாக சந்திக்கிறப்பெல்லாம் கேவலமாக பேசினது மாதிரிலாம் சொல்கிறாங்க.
அவர் போலீஸுக்கு அப்புறம் குற்றவாளி சேர்க்க மாட்டாரா?
இப்போ தொடர்ந்து கைதுலாம் செய்யப்படுறாங்க. அந்த ஒரு அதிருப்தியும் அவர் மேலே இருக்கா சார்? ஏன்னா இன்னைக்கு நே நேற்று கூட ஒரு பாஜகவுடைய சென்னையை சேர்ந்த ஒரு நபரை கைது செஞ்சு செஞ்சுருக்காங்க, கே ஆர் வெங்கடேசன் சொல்லிட்டு, மிளகாய் பொடி வெங்கடேசன் சொல்லிட்டு.
யார் அவர்? மிளகாய்ப்பொடி வெங்கடேசனை பொறுத்தளவுக்கு அவர் மிளகாப்பொடியை குழம்புல போட்டாரா இல்லை இதில் போட்டாரான்னு தெரியல.
ம்
ஆனால் அவரோட கைதே வந்து என்னென்னா, அவர் அவர் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து திருந்தி விட்டேன், இப்போது நன்றாகத்தான் இருக்கிறேன், அரசியலுக்கு வந்துட்டேன், amitshahஜி போன்ற தேச பக்தர்களை சந்தித்து, தேச தலைவர்களை சந்தித்து அவர்கள் காலடியில் நான் கிடக்கேன், குற்ற சம்பவங்களில் ஈடுபடுறதே இல்லை அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு தான் வந்து நான் அங்கே போனேன். ஆனால் இந்த போலீஸ் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, amitshahவே என் பக்கம் இருக்கார், என்னை தொற்றுவியா நீ? உள்துறை அமைச்சர், லோக்கல் உள்துறை அமைச்சர் தான் அவர் mkstalin, அகில இந்திய உள்துறை அமைச்சர் amitshah, அவர் கூட நான் இருக்கேன், தொற்றுவியா இப்போ நீ என்னைய அப்படின்ற மாதிரி போலீஸ் அட்டாக் பண்ணியிருக்காரு. அவர் போலீஸ் இப்படி திருச்சி விட்டாங்கன்னு சொல்லி அவர் தரப்பு சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா,
ஆனால் வந்து ஒரு டேட்டா பேஸை annamalai கூட இருந்த முக்கிய பிரபலமான ரவுடிகளோட அந்த டேட்டா பேஸ் லிஸ்டே பாஜகலேருந்து தான் போயிருக்காங்க.
பாஜகலேருந்து முதலமைச்சரே சொல்லியிருக்காருங்க, அதை முதலமைச்சரே சொல்லியிருக்காருல்ல, எவ்வளோ ரவுடிஸ் இருக்கான், எவ்வளோ குற்ற தேடப்படும் குற்றவாளி இருக்கான்னு.
ம்
அது நிறையா சேர்த்தாங்க. ரவுடிஸ் தான் கட்சியை நடத்திட்டு இருக்கிறது. இப்பயும் இப்பயும் இல்லாமல் இருக்காங்களா? இப்போ தான் இருக்காங்க. தமிழிசைக்கே கொலை மிரட்டல் விட்டாங்களா? வயசு வயசானால நம்ம அப்பத்தான் கூட பார்க்காம, நமக்கு கிடையாது, குழந்தைங்களுக்கு அவங்க அப்பத்தா தானே. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கே கொலை மிரட்டல் விட்டாங்களே. அப்போ என்ன கட்சிக்குள்ளே அந்த அம்மா ஆன்லைனில் பிரச்சனை, ஆபாச வீடியோ உள்ளே பூத்தி விட்டது யார்? அந்த மாமிகளை கூப்பிட்டு எல்லாம் பண்ணுற இன்ஹவுஸில் இப்போ நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா வந்து ஜூமில் கனெக்ட் ஆகிறாங்க. திடீர்னு ரெண்டு விண்டோவில் ஆபாச வீடியோ ஓடுது. இதெல்லாம் யார் செஞ்சா? கட்சியில் இருக்கவன் தானே செஞ்சுருக்கேன். அந்த அம்மா கம்ப்ளைண்ட்டே கொடுக்கலையே, ஏன் கொடுக்கல? செஞ்சது பாஜகக்காரன் வீடியோ போட்டு விட்டது. எல்லாம் பெண்கள்லாம் உட்காந்துருக்காங்க ஜூம் மீட்டிங்கில். நூறு இரநூறு பெண்கள்கிட்ட ஓட்டு கேட்குறாங்க. யார்? எங்கள் அக்கா தமிழிசை. கேட்கும்போது வணக்கம் வணக்கம் வணக்கம்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இதில் வடிவேல் சொல்லுவாங்க, வாங்க வாங்க எங்கே போயிட்டு வரீங்க, உலக அழகி போட்டிக்கு, தென்காசி அழகி போட்டிக்கு போயிட்டு வரேன்னு வருவாங்க பாருங்க. இந்த மாதிரி வணக்கம் வணக்கம்னு இருக்காங்க. மீன் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா டப்பு டப்புன்னு எல்லாம் ஒவ்வொருத்தராக பெண்கள் பூரா டக்கு டக்கு டக்குன்னு வந்திருக்காங்க. வணக்கம் மேடம், வணக்கம் கவர்னர் மேடம், எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். டப்புன்னு ரெண்டு ஆபாச வீடியோ எல்லாமே. அந்த சீ சீ சீன்னு ஒரு பாட்டு வந்துச்சு பாருங்க. அந்த பாட்டு வர்றதுக்கு முன்னாடியே அந்த மீட்டிங் வந்து ஜூம் மீட்டிங்கில் அது பயங்கர ஃபேமஸ் ஆகிடுது. ஐயோ சீ சீ சீன்னு எல்லா பேரும் என்ன இது, இவங்க அக்கா கூப்பிட்டாங்கன்னு நம்ம போனால் எப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு அந்த அம்மா கொஞ்சம் எப்படிங்க இருக்கும், அது எவ்வளோ கொடுமை பாருங்க. பெண்கள் எல்லாருமே குடும்ப பெண்கள் உட்காந்து இப்போ ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஒரு மூத்த
இப்போ அக்கா தமிழிசையும் பாஜகலேருந்து வெளியே வரணும்.
இல்லை வரல, அப்படி வரணும்னு சொல்ல, அவங்க கூட்டத்துக்குள்ளேயே குண்டை போட்டவங்க, அப்படிப்பட்ட கொடூர மனம் படைத்தவர்கள்லாம் அந்த கட்சியில் இருக்காங்கன்னா யார் சேர்த்தா, யார் காலத்தில் இருந்தாங்க அதை பாருங்கள்.
ம்
அதாவது ஒரு காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த டிஜிட்டல் இந்தியா வர்றதுக்கு, ஜி வர்றதுக்கு முன்னாடி பொதுக்கூட்டத்தில் மாட்டை துரத்தி விடுவாங்க. அந்த காலத்தில் கலைஞர் மீட்டிங்கு, எம்ஜிஆர் மீட்டிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா அமைதியாக கேட்டுட்டு இருக்கும்போது நாலு எருமை மாட்டை கொண்டாந்து உள்ள கூட்டத்துக்குள்ளே தள்ளி விட்டுருவாங்க. சலசலப்பாயிரும். அது உட்காந்துருக்கலாம், எழுந்திரிச்சு நைட்டில் ஓடுவான், அப்படி பேச்சை நிறுத்துகிற அளவு பண்ணு.
இப்போ சிவகார்த்திகேயன் படத்துல கூட ஒரு பஞ்சாயத்து வைப்பாங்க, காளையை கழட்டி விடுவாங்கல்ல.
இது வந்து அந்த காலத்தில் எயிட்டிஸ்லாம் பொதுக்கூட்டத்தில் மாட்டை கழட்டி விடுவாங்க. அந்த மாதிரி தமிழிசை பிரச்சாரம் பண்ணும்போது ப்ளூ ஃபிலிமை போட்டு அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
ரொம்ப தவறான செயல்.
எவ்வளோ கேவலமான செயல்பாடு. பெண் என்றும் இருந்து எலெக்ஷன் நிற்கிற லேடியை அவ்வளோ அசிங்கப்படுத்துனாங்க.
ஒரு கவர்னர் கவர்னராக இருந்தவங்க
அப்போ இந்த கட்சி எப்படி இதாகும்
இல்லை, அதுவுமே வந்து annamalai வா வார் ரூம்லேருந்து தான் செயல்பட்ட குரூப்புங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க. நம்ம அப்படி சொல்ல முடியாது, நம்மகிட்ட ஆதாரம் இல்லை.
ம்
ஆனால் என்ன ஆதாரமாக நம்ம என்னத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னா, தமிழிசை போய் கம்ப்ளைண்ட்டே பெருசாக கொடுக்கலைங்கும்போது அவங்களுக்குள்ளே செஞ்சதை அது நம்மளுக்குள்ளே எதுக்கு மாட்டிக்குவானே மாட்டாங்க.
ம் இப்போ சார் annamalai வந்து நடுவில் இப்போ பத்திரிக்கையாளர் சந்திப்பை நேற்று கூட நடத்தினார். அதே போல் இளையராஜாவுடைய அந்த மீட்டிங்லலாம் ஏறி கொஞ்சம் பேசினார். நான் இப்போ திமுகவின் பக்கம் ஓரளவுக்கு, அதாவது மோடி ஐயா இளையராஜாவுக்கு எவ்வளோ செய்கிறாங்களோ அதே போல் மாநிலத்தில் வந்து ஸ்டாலின் ஐயா நல்லாவே செய்கிறாங்க, கருணாநிதி ஐயாவும் இளையராஜாவையும் மிகப்பெரிய நட்பு அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. எப்படி ஒரு பாஜகவுடைய உண்மை தொண்டனால இப்படி திமுகவை பாராட்ட முடிகிறதுங்கிறது ஒரு கேள்வி.
கடைசியில் இருந்தால் தான் வந்து கட்சியிலே சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அறிவாலயத்திலே annamalai யை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இல்லை, வாய்ப்பு இருக்குன்னு தான் நாம் சொல்ல முடியுமே தவிர annamalai போயிட்டாருன்னு சொல்ல முடியாது, அவங்க சேர்த்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது, சேர்த்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது.
போட்டுடலாமா சார் அறிவாலயத்தில் annamalaiன்னு?
ஆனால் அவர் வழியில் வந்தார் அப்படின்னா திராவிட இயக்கங்கள் அவரை என்ன தமிழ் இருந்தாங்க.
வர இருக்கும்.
சங்கியோட சாவகாசம் அது இப்படி தான் முடியுன்றது அவருக்கு ஒரு பாட படிப்பினையாக அவங்க செஞ்சு காட்டுவாங்க.
ஒட்டுமொத்தமாக பாஜக வந்து annamalaiயை காலி பண்ணணும் முடிவு பண்ணி
ஒரு நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாயோட சாவகாசம் சேலையை கிழிச்சு.
சார், இப்போ ஒட்டுமொத்தமாக வந்து பாஜக வந்து annamalaiயை காலி செய்ய முடிவு பண்ணிட்டாங்க.
அப்படிலாம் பண்ணலை. annamalai வீக்காக்கி காலி பண்ணணும்னு டைரெக்டாக பண்ண மாட்டாங்க. எதுவுமே தராமல் நீங்கள் வரீங்க, உங்களை மரியாதையாக பேசி உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு கதவை தாப்பை போட்டு, அண்ணா பிரதர் எப்படி இருக்கீங்க எல்லாம் பேசிவிட்டு, அந்த இருங்க பிரதர்னு வெளியில் தாப்பை போட்டு நான் பாட்டு போயிட்டேன்னு வைங்க.
இப்போ இந்த எச் ராஜா இவங்கள மாதிரி
ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வெளியே எப்படி போவீங்க? ரெண்டு நாள் பசியிலே கிடப்பீங்க, பட்னியாக இருப்பீங்க, கதவை தட்டி பார்ப்பீங்க, உங்கள் ஃபோனையும் வாங்கிட்டு போயிட்டோன்னு வைங்க, சார்ஜ் இல்லை, கரண்ட் இல்லை, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்பப்போ ஜன்னல் எட்டி பார்த்து பிரதர் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அப்படி இருக்கும்.
ஒன்றும் பண்ண முடியாது.
அந்த மாதிரி தான் பாஜக பண்ணுறாங்க. ஏன்னா பதவியை பிடுங்கி விட்டாங்க. சரி, கட்சிக்காக போராடிக்கு அடுத்து பதவி கொடுத்துருக்கணும்ல, அதையும் கொடுக்கல.
அப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப ம் இப்போ இந்த தகவல்லாம் பார்க்குறப்ப அது உண்மையாக தெரியுது.
வீட்டு வாடகையும் நிறுத்திறாங்க, வீடு வாடகையும் நிறுத்துறாங்க, டீசல் காசையும் பெட்ரோல் காசையும் நிறுத்துறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு தலைவனாக இருந்தவர் கோவம் வரத்தான். போன மாதம் வரைக்கும் வேறு லெவலில், இன்றைக்கி பாண்டையெல்லாம் எதிர்த்து போடுற அளவுக்கு கொண்டு வந்து விட்டாங்கன்னா, அப்புறம் நம்மகிட்ட வாங்கி தின்னவங்க, நம்மகிட்ட விளம்பரம் வாங்கி போ போட்டவொடனே இன்றைக்கி annamalaiக்கு சேர்ந்த கூட்டம் அல்ல, annamalaiக்காக கத்தலைங்கும் போது நெஞ்சு வலிக்க தானே செய்யும் annamalai.
அப்போ அந்த அப்போ அவர் எடுக்கிற அந்த ஸ்டாண்ட்லாம் உண்மையான தகவல் தான் போல தெரியுது.
ஆமாம்.
சார், இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.